முதல் முறையா முரளியோடைய குடும்பத்துக்கு பொண்ணு கொடுக்கலாமா வேண்டாமா அப்படின்ற மாதிரி நான் பயங்கரமா யோசிச்சேன் அப்படின்ற மாதிரி தயாரிப்பாளர் செவியர் பிரிட்டோ சொல்லியிருக்காரு. மறைந்த நடிகர் முரளிக்கு மொத்தமா மூணு குழந்தைங்க இருக்காங்களாம். மூத்த மகள் காவியா, ரெண்டாவது பிறந்தவங்க அதர்வா, மூணாவது பிறந்தவங்க ஆகாஷ். இதுல அதர்வா நடிகர் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதர்வாவுடைய தம்பி தான் ஆகாஷ். அவரு காலேஜ்ல படிக்கும் போதே ஸ்னேகா பிரிட்டோ அப்படிங்கிறவங்கள கல்யாணம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சிருந்திருக்காரு. விஜயோடைய மாஸ்டர் உள்ளிட்ட படங்களை தயாரிச்சவர் தான் செவியர் பிரிட்டோடைய மகள். இந்த நிலையில முரளியோட மகனும் நடிகர் அதர்வாவுடைய சகோதரருமான ஆகாஷ் முரளி நேசிப்பாயா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹீரோவா அறிமுகமாக போறாரு. அண்ட் இந்த படம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா ஒரு அட்வென்ச்சர் காதல் கதையா இருக்க போகுது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த படத்துடைய ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் வெளியீடு விழால நயன்தாராவும் கலந்துட்டு இருந்திருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம பிரிட்டோ ஒரு விஷயம் என்ன சொல்லியிருக்காருன்னா, முரளியோடைய ஃபேமிலியை பொறுத்த வரைக்கும் ஒரு சினிமா பேக்ரவுண்ட் இருக்கக்கூடிய ஒரு ஃபேமிலின்றதுனால என் பொண்ணு கொடுக்கலாமா வேண்டாமான்னு சொல்லிட்டு ஆயிரம் தடவை யோசிச்சேன். சரி ஓகே போய் பேசி பார்க்கலாம்னு சொல்லி பேசும்போது தான் ரொம்ப அன்பான பண்பான ஒரு குடும்பமா தெரிஞ்சதுங்கிறதுனால தான் நான் ஓகேன்னு சொன்னேன். அது மட்டும் இல்லாம என் பொண்ணு லவ் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்றது கண்டிப்பா எனக்கு தெரியாது, ஆனா எல்லாருக்குமே தெரியும். இருந்தாலுமே பொண்ணு ஆசைப்பட்டுட்டா இல்லையா, ஸோ அவளுடைய ஒரு கல்யாணத்தை மீறி வந்து எனக்கு என்ன இருக்க போகுது அப்படின்ற மாதிரி தான் நான் இந்த கல்யாணத்துக்கு ஓகே சொன்னேன் அப்படின்ற மாதிரி பிரிட்டோ அவர்கள் சொல்லியிருக்காரு.